அந்த அழகு வேணும் நமக்கு, இந்த அம்சம் வேணும். நான் இப்பவும் சொல்கிறேன், இது சிகப்பாக இருக்கிறதுக்கும், சிகப்புனா வெள்ளையா, வழக்க வார்த்தையை சொல்கிறேன், வெள்ளையாக இருக்கிறவங்களுக்கும் கருப்பாக இருக்கிறவங்களுக்கும் எந்த பாகுபாடும் நமக்கு தேவையில்லை. பாகுபாடு இதில் தேவையில்லை. அழகுங்கிறது அம்சத்தை குறிக்கக்கூடியது, அம்சம்ங்கிறது யோகத்தை குறிக்கக்கூடியது, யோகம்ங்கிறது அனுகூலத்தை குறிக்கக்கூடியது. பாருங்கள், எங்கேருந்து எங்கெங்கே போயிட்டே இருக்குது. அப்போது நமக்கு வந்து ஒரு ஒரு யோகம் அடிக்கணும், ஒரு அனுகூலம் கிடைக்கணும், ஒரு இடத்துல காரியங்கள் வெற்றி அடையணும், நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அது கலரை மட்டுமே குறிப்பிட்டு கிடையவே கிடையாது. யோகம், அனுகூலம். கலருங்கிறது பார்க்கறதுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரசிக்கிறதுக்கு, இவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அது நமக்கு வந்து ஒரு மரியாதையாகவும் இருக்கும், ஒரு பெருமையாக இருக்கும் அழகானவர்கள் அப்படின்னு போது. ஆனால் அம்சம் உடையவர்கள் இருந்தால் தான் வாழ்க்கையில் உயர முடியும். அம்சம் உடையவர்கள் அதே அழகை சேர்ந்தது தான் அது. அவங்க இருந்தால் நம்ம வாழ்க்கையில் உயரலாம்.